ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பரம பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம் பிதாவே. உம்முடைய பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, சென்று போனதான பகல் முழுதும் அடிகளோடு கூட இருந்து பாதுகாத்ததற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, எந்த விதமான ஆபத்துகள் மோசங்கள் ஒன்று அணுகாமல் விசேஷமாக அடிகளை பாதுகாத்து இந்த சாயங்காலம் வேளையும் கூட நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, அடியாளுக்கு தேவையான நன்மைகள் விடுதலை ஆசீர்வாதங்களை முன்னோக்கி கேட்கும்படியான மகிமையான பாக்கியத்தையும் கூட அடியாளுக்கு கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அதற்கென்றே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமூகத்தில் கூட்டி சேர்த்ததற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, தேவரீர் ஒவ்வொருடைய மன விருப்பத்தின்படியான ஆசீர்வாதங்களும் விடுதலைகளும் அருளி செய்கிறவராகி எங்கள் பிதாவே, தேவர் தாமே ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து அளவிட முடியாத நன்மைகளும் விடுதலையின் ஆசீர்வாதங்களும் தேவரை கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே, அதற்கென்று நல்ல விசுவாசத்தோடு ஒரு மனதோடு முன்னோக்கி கேட்கத்தக்கதாகவும் கேட்டு அவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே சுந்தர அப்பா தாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு தேவர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம். வல்லமையை கிரியை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் தாவே, அடிகள் பண்ண போகிறதான ஜெபத்தின் சத்தத்தை பரலோகத்தில் இருக்கிற தேவர் தாமே அவைகளை கேட்டு அடியாளுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் அப்பா, அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், உபவாசங்கள், பசி பட்டினிகள் மூலமாகவும் சாட்சியில் பட்ட பா பாட நிமித்தமாகவும் தேவர் தாம் இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் தாவே, அவசுவாசங்கள், சந்தேகங்கள், இருமன எல்லாற்றும் முற்றிலுமாக ஒரே டகட்டி போட முடியாது என்கிறோம் தாவே. அடியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஜீவிக்க வேண்டும் என்பதாக விரும்பி தேவர் அடியாளுக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்து விசேஷமான ஆசீர்வாதங்களை தேவர் ஆயத்தமாக்கி இருக்கிறதுக்காகவுமே சோதரிக்கிறோங்க தாவே, சோதரிக்கிறோம். அந்த விசேஷமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக ஜீவனம் பண்ணத்தக்கதாகவும் இந்த காத்திருப்பு ஆராதனையிலே பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக்கிறோம் தாவே. எங்கள் தாவே சுந்தர அப்பா தாவே, எந்த விதமான தகுதி நிலைமை இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேலும் தேவர் தாமே கிருபையா இருந்தாலும் மீதியான ஒரு ஆறு பாங்கள் கூட இருந்தாலும் வல்லமையை கிரியை செய்தள்ளும். உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். குற்றங்கள் குறைகளை கிருபையா மன்னித்துள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம தாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அகில லோக ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் பாவிகளாகவும் தேவனுக்கு பிரியமில்லாதான பாவங்களை செய்கிறவர்களாகவும் தேவனுடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறவர்களாகவும் அவர்கள் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள்.
அவர்கள் பாவத்தினாலும் சாபத்தினாலும் பிடிக்கப்பட்டவர்களாக அவர்கள் காணப்பட்டு சமாதானமற்றவர்களாக சந்தோஷமற்றவர்களாகவும் இந்த உலகத்திலே பாவத்தோடும் அக்கிரமத்தோடும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படாமல் காணப்படுவார்களே ஆனால், பாவத்திலிருந்து பூர்ணமான மீட்பாகிய விடுதலையாகி அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளாமல் காணப்படுவார்களே ஆனால் அவர்கள் நிர்பந்தமான நரகமும் நியாயத்தீர்ப்புமே அவர்களுக்கு பங்காகவே காணப்படுகிறது. ஆகவே தேவனாய கர்த்தர் எல்லாவற்றையும் முன்னதாகவே அறிந்து கொண்டு அவர்களை ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்பதாக விரும்பி தேவனாய கர்த்தர் பரலோகத்தின் மகிமையில் ஆற்றை விட்டுவிட்டு இந்த பூலோகத்திலே அவர் அவதாரம் எடுத்து நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தம்முடைய சரீரம் முழுவதுமாக கீரை கிழிக்க கொடுத்து தம்முடைய ரத்தம் மூலம் ரத்தம் முழுவதுமாக சிந்தி நமக்காக அவர் ஜீவனை கொடுத்து விசேஷமான ரட்சிப்பின் அனுபவங்களை அவர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கியிருக்கிறார். ஆகவே அந்த வேலைப்படிதான ரட்சிப்பின் அனுபவம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமேயானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? செம்மையான இருதயம் உள்ளவர்களை தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அநேக ஜனங்களை பார்க்கும்போது அநேக கட்டினாலே பிடிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அநேகரை பார்க்கும்போது நோயினாலும் வியாதினாலும் பிடிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களும் தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிற தேவனாகவும் விடுவிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். இன்னும் அநேக ஜனங்களை பார்க்கும்போது சோதனையினாலும் போராட்டத்தினாலும் பிடிக்கப்பட்டவர்களாக மிகவும் நெருக்கப்பட்டு அவர்கள் அவதமாக காணப்பட்டு கொண்டு காணப்படுகிறார்கள். அவர்களையும் தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் ஆபத்துகள் மோசங்கள் அணுகாமலும் தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ரட்சிப்பு என்று பார்க்கும்போது அதற்கு விடுதலை என்பதாக அர்த்தமாக காணப்படுகிறது. அப்பொழுது தேவனாய கர்த்தர் இப்படிப்பட்டதான எல்லா சூழ்நிலையிலிருந்தும் தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிற தேவனாக விடுவிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே விடுதலையாகி அந்த ரட்சிப்பின் அனுபவங்களை சொந்தமாக கொள்ள வேண்டுமேயானால் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாக காணப்பட வேண்டும். ஆனால் அநேக ஜனங்களை பார்க்கும்போது தேவனாய கர்த்தர் மனுஷனை செம்மையானவனாக தான் இந்த உலகத்தில் சிருஷ்டித்தார். அவர்கள் செம்மையானவர்களாக காணப்பட வேண்டும், தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்பட வேண்டும், அவருடைய இருதயம் எல்லாம் செம்மையான இருதயமாக காணப்பட வேண்டும் என்பதாக விரும்பி தேவனாய கர்த்தர் மனுஷனை செம்மையானவனாக இந்த உலகத்தில் சிருஷ்டித்தார். ஆனால் அவர்களை பார்க்கும் போதோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டவர்களாக காணப்பட்டு தேவனுக்கு பிரியமில்லாதான பாவங்களை செய்து கொண்டார்கள். தங்களுடைய இருதயத்திலே தேவனுக்கு பிரியமில்லாதான சிந்தனைகளை சிந்திக்கிறது மூலமாகவும் அவர்கள் நித்தமும் தங்களுடைய இருதயத்திலே பொல்லாதான பொல்லாத நினைவுகளை கொண்டவர்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அவர்கள் அதுவரையிலும் செம்மையான இருதயம் உடையவர்களாக மாற்றப்பட்டதான் அவர்கள் அதன் பிறகு பார்க்கும்போது செம்மை அல்லாதான இருதயமாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அப்பொழுது பாவத்தோடு அக்கிரம அக்கிரம அக்கிரமத்தோடு காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய இருதயம் பாவ இருதயமாகவே காணப்படும், செம்மை அல்லாதான இருதயமாக காணப்படும். அது மாத்திரமல்லாமல் தேவனுக்கு பிரியமில்லாத அக்கிரம சிந்தனை கொண்டதான எண்ணம் இந்த இருதயமாகவே காணப்படும். அவ்விதமாக காணப்படும் போது அவர்களை ரட்சிக்க வேண்டும் ஏனால், அவர்களை விடுவிக்க வேண்டும் ஏனால் தேவனாய கர்த்தராலே அது கூடாத காரியமாகவே காணப்படுகிறது. ஏனென்று பார்க்கும்போது தேவனாய கர்த்தர் அவர் மகாபரிசுத்தமுள்ள தேவன். அப்பொழுது தேவனாய கர்த்தர் அவர்களுக்குள்ளே அவர்களை ரட்சிக்க வேண்டும் ஏனால், அவர்களுக்குள் கிரியை செய்ய வேண்டும் ஏனால் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாகவே காணப்பட வேண்டும். ஆகவே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாக விரும்புகிறதான ஜனங்கள், ரட்சிப்புக்கு என்று காத்திருக்கிறதான ஜனங்கள், அல்லது நோய்கள் வியாதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதாக விரும்புகிறதான ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாக மாற்றப்பட வேண்டும். தேவனாய கர்த்தர் தங்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாக மாற்றப்படுகிறது வரையிலும் தேவனாய கர்த்தர் பொறுமையாக காத்திருந்து கொண்டே காணப்படுகிறார். அது தேவனுக்கேற்றதான உணர்வு உள்ளதான இருதயமாக, தேவனுக்கேற்ற அந்த அதற்கேற்றதான இருதயமாக மாற்றப்படும் போது தேவனாய் கர்த்தர் அவர்களை ரட்சிக்கிற தேவனாக, விடுவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய ஆவியினாலும் கூட அபிஷேகிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். ஆகவே தங்களுடைய இருதயமானது பரிசுத்தமான இருதயமாக காணப்பட வேண்டும். தேவனுக்கேற்ற செம்மையான இருதயமாக காணப்பட வேண்டும். அவ்விதமாக காணப்படும் தேவனாய் கர்த்தர் நிச்சயமாகவே ரட்சித்து விடுவித்து பாதுகாக்கிற பாதுகாத்து வழிநடத்துகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே இன்னும் செம்மையானவர்கள் காணப்படுவார்கள் ஆனால் அவருடைய சந்ததியையும் கூட அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். வாசிங்கள் நூற்றி பன்னிரெண்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தின் இரண்டாம் பாகத்தை வாசிங்கள். நூற்றி பன்னிரெண்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தின் இரண்டாம் பாகம். செம்மையானவர்களாக காணப்படுவார்களே ஆனால் தங்களுடைய இருதயமானது செம்மையான செம்மையான இருக்குமானால் அவர்களை ரட்சிக்கிறது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய சந்ததியையும் கூட ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். வாசிங்கள் நூற்றி பன்னிரெண்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தின் இரண்டாம் பாகம்.
அவர்
செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாய் கர்த்தர் யார் செம்மையானவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களுடைய வம்சத்தை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அநேக ஜனங்கள் சொல்லிக் கொள்கிறார்கள், நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டி காலத்திலேயே தங்கள் நோயுடையவர்களாக வியாதியுடையவர்களாக காணப்படுகிறோம், எந்த விதமான சமாதானமற்றவர்களாக காணப்படுகிறோம். தாத்தா பாட்டி காலம் முதலே நாங்கள் சபிக்கப்பட்டவர்களாக சாபத்துக்குரியவர்களாக காணப்படுகிறோம், எந்த விதமான நிம்மதியான வாழ்க்கையுமே வாழ முடியவில்லை. சமாதான கேடான அனுபவத்தோடு அவர் அந்த அந்த காலத்தொட்டு இந்த காலம் வரையிலும் நாங்கள் நோயுடையவர்களாக வியாதியுடையவர்களாக காணப்படுகிறோம் என்பதாக சொல்லிக்கொண்டு அவ்விதமாக சமாதானமற்ற சந்தோஷமற்றவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் விடுதலை உண்டு, அவர்களுக்கும் நிச்சயமாகவே விடுதலை உண்டு. அவர் என்ன செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தர் கர்த்தராகிய JESUS CHRIST பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பூர்ணமான மீட்பாகிய விடுதலையாகிய ரட்சிப்பை அவர் ஆயத்தமாக்கி இருக்கிறார். ஆகவே அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக மாற்றப்பட வேண்டும் ஆனால் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய JESUS CHRIST சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய மகா பரிசுத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட அனுபவத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட அனுபவம் சொந்தமாக்கிக் கொண்டு ரட்சிக்கப்படும் போது அவர்கள் பாவத்தினாலும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பூர்ணமான விடுதலையாகி ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். அவ்விதமாக அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளும் போது அவர்களுடைய வம்சமே ஆசீர்வதிக்கப்பட்ட வம்சமாக காணப்படும். அதன் மூலமாக அவர்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிக்கலாம். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? செம்மையானவர்களாக ஜீவிக்கும் போது அவர் செம்மையான இருதயம் உடையவர்களாக காணப்படும் போது அவர் ரட்சிக்கிறது மாத்திரமல்லாமல் அவருடைய வம்சத்தை அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? செம்மையான இருதயம் உடையவர்களாக செம்மையானவர்களாக மாற்றப்பட வேண்டும். தேவனாய் கர்த்தரும் அதையே விரும்புகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே செம்மையான இருதயம் உடையதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுவார்கள் என்று பார்க்கும்போது நான்காவது வசனத்தை வாசிங்கள்.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும்.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செம்மையானவர்களாக காணப்படும் போது தேவனாய் கர்த்தர் அவர்களை விசேஷமாக பாதுகாத்து வழிநடத்தக்கூடியவராகவே காணப்படுகிறார். அவர்களுடைய இருதய அந்த இருளிலான சூழ்நிலை வந்தாலும் அவர்களுக்கு வெளிச்சம் கொடுத்து தேவனாய் கர்த்தர் தாமே அங்கே ஒளியாக காணப்பட்டு வெளிச்சம் கொடுத்து விசேஷமாக பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அவர்கள் செம்மையானவர்களாக காணப்படுவார்களே ஆனால் அவர்கள் இருளிலே அவர்கள் வெளிச்சம் உதிக்கிறதாக காணப்படுகிறது. வெளிச்சம் நடப்பார்கள்.
அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன்.
அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுவார்கள் பார்க்கும்போது அவர்கள் இரக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்கள் மத்தியிலே இரக்கம் உடையவர்களாக, சிநேகம் உடையவர்களாக, அன்பு உடையவர்களாக காணப்படுவார்கள். மற்ற மற்றவர்கள் மத்தியிலே இரக்கம் உடையவர்களாக காணப்படுவார்கள். ஒருவேளை மற்றவர்கள் நோயினாலும் வியாதியினாலும் அகப்பட்டிருக்கும் போது இவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு போய் உதவி செய்வார்கள். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை விசாரிப்பார்கள். விசாரித்து அவர்களுக்கு தேவையானவர்களை கொடுப்பார்கள். மிகுந்த இரக்க குணம் உடையவர்களாக காணப்படுவார்கள். தங்களை போல பிறரையும் நேசிக்கிறவர்களாக மிகவும் மிகவும் இரக்க குணம் உடையவர்களாக காணப்படுவார்கள். அது மாத்திரமல்லாமல் மன உருக்கம் உடையவர்களாக காணப்படுவார்கள். ஒருவேளை மற்றவர்கள் மன கவலையினாலே பிடிக்கப்பட்டவர்களாக, மன அழுத்தத்துக்கு உட்பட்டவர்களாக காணப்பட்டு அது மாதிரி கவலையோடு காணப்படும் போது இவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்கள் அவரிடத்தில் சென்று அவர்களுக்கு ஆறுதலாக சொல்லுவார்கள். அது மாத்திரமில்லாமல் தங்களுக்கு அந்த நிலைமை வந்தது போன்று எண்ணி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவார்கள். தங்களை சிநேகிக்கிறது போல அடுத்தவர்களும் சிநேகிப்பார்கள். மிகுந்த மன உருக்கம் உடையவர்களாகவே காணப்படுவார்கள். அடுத்தவர்களுக்கு ஆபத்து வரும்போது அல்லது அடுத்தவர்கள் ஒரு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்போது இவர்கள் என்ன செய்வார்கள்? உதவி செய்வார்கள். மிகுந்த மன உருக்கத்தோடு காணப்பட்டு உதவி செய்வார்கள். ஆகவே செம்மையானதான செம்மையுள்ளதான இருதயமுடையதான ஜனங்கள் அவர்கள் இரக்கமுடையவர்களாக இருப்பார்கள், மன உருக்கமுடையவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமில்லாமல் நீதி உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நீதி கேடான எந்த விதமான காரியமே அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் நீதி உடையவர்களாக, நியாயம் உடையவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் எந்த விதமான கள்ளம் கபடமற்ற கள்ளம் கபடமற்றவர்களாக காணப்படுவார்கள். அது மாத்திரமில்லாமல் நீதி உடையவர்களாக, நேர்மை உடையவர்களாக காணப்படுவார்கள். ஒருத்த ஒருவருக்கு ஒரு விதமான நியாயத்தையும் மற்றவருக்கு இனி ஒரு விதமான நியாயத்தையும் செய்யவே மாட்டார்கள். உண்மை உடையவர்களாக, நேர்மை உடையவர்களாக, நீதி உடையவர்களாக காணப்படுவார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் நீதியின் கிரியைகளாகிய பரிசுத்த கிரியைகள் மாத்திரமே செய்கிறவர்களாகவும் அவர்கள் காணப்படுவார்கள். ஆகவே இப்படிப்பட்டதான அனுபவ அனுபவ ஜனங்கள் மாத்திரம்தான் அவர்கள் செம்மையான இருதயமுடையதான ஜனங்கள், செம்மையானவர்கள். ஆகவே அந்த செம்மையான அனுபவத்தை வாழ வேண்டும் என்று விரும்புகிற ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் இரக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும், மன உருக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் நீதி உடையவர்களாகவும் நேர்மை உடையவர்களாக காணப்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனாய் கர்த்தர் அவர் இரக்கமுடையவராக காணப்படுகிறார். மனுஷசாதியான ஒருவராவது கெட்ட நிர்பந்தமாக நரகத்தினராக போத விரும்பாமல் அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாற்றையும் விட்டு விட்டு இந்த உலகத்தில் அவதரித்தார். எதற்கென்று பார்க்கும்போது அது நம்மையில் வைத்த அளவற்ற இரக்கமும் அன்புமாகவே காணப்படுகிறது. கர்த்தராகிய JESUS CHRIST அவர் நம்மையில் மனதுருகிற தேவனாகவே காணப்படுகிறார். அவர் அவர் பாவிகளான ஜனங்கள் மத்தியில் வர வரக்கூடியதான அந்த அழிவை குறித்து அவர் மன உருக்கம் உடையவராக, கண்ணீர் விட்டு அழக்கூடியவராகவே காணப்படுகிறார். ஜனங்களுக்கு, பாவியான ஜனங்களுக்கு வரக்கூடியதான அந்த நிர்பந்தமான நரகத்தின் நியாயத்தீர்ப்பையும் பார்த்து அவர் மனதுருகிற தேவனாகவும் கண்ணீர் விட்டு அழுகிற தேவனாகவும் காணப்படுகிறார். ஆகவே அவர் மன உருக்கம் உள்ள தேவன், மன உருக்கம் தான் நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST. அது மாத்திரமில்லாமல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவர் நீதி உடையவராகவே காணப்படுகிறார். அவர் எல்லாரையும் ஒன்று போல சிநேகிக்கிறவராகவும் பட்சபாதம் இல்லாமல் எல்லாரையும் ஒன்று போல கிரியை செய்கிறவராகவும் அவர் காணப்படுகிறார். ஆகவே எல்லாத்துக்கும் மேலாக நம்முடைய தேவனாய் கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் அவர் நீதி உடையவராகவே அவர் காணப்படுகிறார். நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST நமக்கு எல்லாருக்குமே மாதிரி காண்பித்திருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த காண்பித்த மாதிரிபடியே நாம் இந்த உலகத்தில் ஜீவிக்க வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? செம்மையானவர்கள் எங்கள்தான் அனுபவத்தை கடந்து அனுபவத்தை கடந்து வர வேண்டுமேனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இரக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும், மன உருக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் நீதி உடையவர்களாக காணப்பட வேண்டும். இன்னும் என்ன சொல்ல முடியும் பார்க்கும்போது வாசிங்கள், பதினான்கு நீதிமொழிகள் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள்.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
ம் மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்களை பார்க்கும்போது இந்த செம்மையான வழியிலே கடந்து வராமல் அநேக ஜனங்கள் தங்களுடைய மனசு மாம்ச விரும்பின வழியிலே ஜீவித்துக் கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்கள் அவர்கள் போய்கொண்டிருக்கிற பாதை தான் சரியான பாதை, சரியான வழி என்பதை நினைத்துக் கொண்டு அவர்கள் செம்மை அல்லாதான வழியிலே நடந்து கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த தோன்றுகிறதான அந்த வழியிலே பாவ வழியிலே ஜீவிப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த வழியின் முடிவு நிர்பந்தமான நரகமாகவே காணப்படுகிறது. இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தமும் எரிதான் அந்த நிர்பந்தமான அந்த கடலாகவே காணப்படுகிறது. நரகமும் நியாயத்தீர்ப்பும் தான் அவர்கள் பங்காகவே காணப்படுகிறது. அவர்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தாங்கள் தாங்கள் சென்று கொடுக்கிற பாதை தான் அது நல்லதான வழி, நன்மையான வழி என்பதாக நினைத்து கொண்டு அந்த வழியிலே ஜீவித்துக் கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அதன் வழிவோ முடிவோ நிர்பந்தமான நரகமும் நியாயத்தீர்ப்பாகவே காணப்படுகிறது. ஆகவே மனுஷனுக்கு செம்மையாக தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ அதன் அதன் முடிவோ மரண வழிகள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே செம்மையான வழியில கடந்து வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய JESUS CHRIST சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து பூர்ணமான விடுதலையை சொந்தமாக்கி கொண்டு செம்மையான வழியிலே நடக்கும்போது அந்த வழியின் முடிவு நித்திய நித்திய ஜீவனாகவே காணப்படுகிறது. அந்த வழியின் முடிவு நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திலே அவர்கள் பிரவேசிப்பார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? மனுஷர்கள் அவர்கள் பாவிகளாக காணப்படும் போது தங்களுடைய மனசு மாம்சம் விரும்பின வழியிலே ஜீவித்து பாவங்களை செய்கிறதான ஜனங்கள் அவர்கள் மரண வழியில் நடக்கிறார்கள். அது அவர்களுக்கு தங்களுக்கு தங்களுக்கு இன்பம் போன்று காணப்படும், அது தங்களுக்கு சரி போன்று காணப்படும். ஆனால் அதன் முடிவோ மரண வழி, நிர்பந்தமான நரகம் நியாயத்தீர்ப்பு தான் பங்காகவே காணப்படுகிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மரண வழியை விட்டு விலகி, செம்மை அல்லாத அந்த வழியை விட்டு விலகி செம்மையான வழியிலே கடந்து வர வேண்டும். கடந்து வர வேண்டும். ஏன்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்பட வேண்டும். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து பூர்ணமான விடுதலை சொந்தமாக்கி கொண்டு செம்மையானவர்கள் எங்கள் அனுபவத்தில் கடந்து வர வேண்டும். கடந்து வரும்போது அவர்கள் செம்மையான பாதையில் நடக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் இரக்கம் உடையவர்களாக இருப்பார்கள், மன உருக்கம் உடையவர்களாக இருப்பார்கள், நீதி உடையவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் தேவனை கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக மாற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் இந்த உலகத்தோடு கடந்து போன பின்பு நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள். அங்கே சதா காலமாக சந்தோஷமாக அங்கே ஆளுகை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் செம்மையானவர்களாக காணப்படுவோமா அல்லது செம்மையா அல்லாதான வழி நடக்கிறோமா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு தேவனுக்கு விரோதமான தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகி தேவனுக்கு பிரியமா வாழ வேண்டும். தேவனுக்கு பிரியமா வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே ரட்சிக்கப்பட வேண்டும், பாவத்திலிருந்து பூர்ணமாக விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும், நோயிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அது மாத்திரமில்லாமல் சோதனைகள், நெருக்கங்கள், இக்கட்டுகளிலிருந்து விடு- விடுவிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஜனங்கள் தங்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாக காணப்பட வேண்டும். தங்களுடைய இருதயம் செம்மையான இருதயமாக காணப்படும் போது அவர் நம்மை ரட்சிப்பதற்கு அது அவர் அவருக்கு இடம் உண்டாகும். இடம் உண்டாகும் போது அவர் நம்மை சந்திக்கிற தேவனாக, ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்கள் நிலைமை கண்டுபிடித்து உணர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீய பாலுக்காகவும் ஊழியத்திற்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். உலகத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம்.
மகா பரிசுத்தம் நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய அதிசயமான காரியங்களுக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு தேவதாமை கூட இந்த பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம் பிதாவே. நடந்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காக மே துதிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டதான ஒவ்வொருடைய வேண்டுதலும் விண்ணப்பத்தின்படியான ஆசீர்வாதங்கள், நன்மைகளும் விடுதலைகளும் தேவதாமை பரலோகத்திலிருந்து அருளி செய்யும்படியாக வேண்டிக்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இனிமேல் ஒருவராவது எங்கள் பிதாவே உம் பிரியமில்லாத வழியில் ஜீவிக்கிறவர்களாக காணப்படாமல் பாதுகாக்கும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம் பிதாவே. செம்மை அல்லாதான வழியில் நடக்காதபடி எங்கள் பிதாவே, மரண வழியில் நடக்காதபடி எங்கள் பிதாவே உம்முடைய பாதையில் நடக்கத்தக்கதாக, செம்மையான பாதையில் ஜீவிக்கத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக்கிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா தாவே ஸ்தோத்திரமும் பிரியமானவர்களாக ஜீவிக்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது நீங்கள் தாவே. எங்கள் பிதாவே செம்மையானவர்களாக ஜீவிக்கப்படும் போது தேவரை அளவிட முடியாத ஆசீர்வாதங்கள் அருளி செய்கிற தேவநாயகருக்காக சோதரி தாவே சோதரிகிறோம். எங்கள் பிதாவே சமாதானமாக சந்தோஷமாக ஜீவிக்க முடியாத பாக்கியத்தை தேவர் அருளி செய்கிற தேவநாயகருக்காகவே சோதரிகிறோம் தாவே. எங்கள் பிதாவே அவருடைய வம்சத்தை தேவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக கணவதற்காக சோதரம். எல்லா பாவ சாப கேடுகளிலிருந்து விடுவிக்கிற தேவனாக கணவதற்காகவே சோதரிகிறோங்க தாவே சோதரிகிறோம். எங்கள் பிதாவே சுந்தரம், பாதாவே சுந்தரம். எங்கள் பிதாவே தங்களுடைய வழிகளை கண்டுபிடித்து எங்கள் பிதாவே செம்மையல்லாதான வழியை விட்டு விலகி நல்ல செம்மையான இருதயம் உடையவர்களாக மாற்றப்படத்தக்கதாகவும் செம்மையான வழியில் நடக்கத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தாவே சுந்தரம், பாதாவே நீர் காண்பித்த மாதிரி ஜீவிக்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது நீங்கள் தாவே. எங்கள் தாவே இரக்கம் உடையவர்களாக மன உருக்கம் உடையவர்களாகவும் நீதி உடையவர்களாக உண்மை உத்தமமாக பின்பற்றி ஜீவிக்கிறவர்களாக காணப்படத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தேவனே சுந்தரம், பாதாவே சுந்தரம். தேவர் தாமே ஒவ்வொரு மத்தியிலும் வல்லமையாக கிரியை செய்ய முடியாது நீங்கள் தாவே. ஒவ்வொரு ஆசீர்வதிக்க முடியாது நீங்கள் தாவே. அடியாளுக்காக தேவர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கி தானே உடைய விசேஷமான நன்மைகளை விடுதலை ஆசீர்வாதங்களை சமாதானம் சந்தோஷம் இவையெல்லாம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக ஜீவித்து உமக்கு இந்த மகிமையான சாட்சிகளை பிரகாசிக்கத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தேவனே சுந்தரம், பாதாவே சுந்தரம். நல்லதாவே தேவர் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதித்தாலும் நல்லதாக ரசிக்கப்படாமல் ஜனங்களை தேவர் தாமே சந்தித்து ரட்சிக்க முடியாது நீங்கள் தாவே. எங்கள் தாவே சுந்தரம், பாதாவே ரசிக்கப்பட்டும் பின்மாற்றம் ஜனங்களுக்கு இறங்கி பின்மாற்றமான நிலைமையில் உறுப்பிக்கப்பட முடியாத தேவர் தாமே கிருபை செய்ய முடியாது நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தேவனை சுந்தரம் ரசிக்கப்பட்டும் ஆவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாத அவனுடைய பிள்ளைகளுக்கு இறங்க முடியாது நீங்கள் தாவே. அதற்கேற்ற சுத்திகரிப்பு அனுபவங்கள் அதற்கேற்ற பரிசுத்த அனுபவங்கள் உண்டாகும் போது தேவர் ஆவின் அபிஷேகத்தை கொடுக்கிற தேவனாய் கணவதற்காகவே சோதரிக்கிறோம் தாவே சோதரம். எங்கள் பிதாவே உடைய மகா பரிசுத்தம் உள்ள ஜீவன் எடுத்துக் கொண்டு ஒவ்வொரு கழுவி சுத்திகரித்து நல்ல அதற்கேற்றதான தகுதியான பரிசுத்தத்தை தேவர் தாமே கொடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் அருளி செய்யும்படியாக முன்னுக்கு எங்கள் வரும் தாவே. எங்கள் நல்ல தேவனே சுந்தரம் பாதாவே இன்னும் நோயினாலும் வியாதினாலும் பேய் பிசாசின் கட்டினாலும் பிடிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இறக்க முடியாது நீங்கள் தாவே. நோய்களை குணமாக்கி வியாதிகளை சுத்தப்படுத்தி பேய் பிசாசுகள் துரத்தி வல்லமையாக கிரியை செய்துள்ளோம். இன்னும் சமாதானமற்றவர்களாக சந்தோஷம் சந்தோஷமற்றவர்களாக காணப்படுதான ஒவ்வொரு மத்தியிலும் இறங்க முடியாது நீங்கள் தாவே. தெய்வீக சமாதானத்தையும் தெய்வீக சந்தோஷத்தையும் தெய்வீக ஆறுதலையும் கொடுத்து வழி நடத்த முடியாக நீங்கள் வரும் தாவே.
எங்கள் பிதாவே சுந்தரம், அப்பாதாவே சுந்தரம், உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது அனுகிறோம். உடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்தற்காக சுந்தரம், போகும்போது கூட இருந்தாலும் வழியிலிருந்து ஆபத்துகளோ மோசங்களோ சேதம் தீங்கோ இடையூறுகளோ எந்த விதமான சேதம் அணுகாமல் விசேஷமாக கண்மணி போல் பாதுகாத்து கொண்டெல்லாம் உடைய அனுகிறோம் தாவே. வருகிற இரவு முழுவதும் கண்மணி போல் பாதுகாத்து புதிய காலை வேளையை சமாதானமாக சந்தோஷமாக அடியால் யாவரும் கண்டுகள் கிருபையும் செய்தாலும் எல்லா விதமான நன்மைகள் நாளும் ஆசீர்வாதங்களால் நிறைத்தள்ளும். குற்றங்கள் குறைகளை கிருபையாக மன்னித்தள்ளும். யாவரையும் உடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.